ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இயற்கை உயிர் நாடி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் பார்க்குற நீங்கள்லாம் கண்டிப்பாக நல்லா தான் இருப்பீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இயற்கையாக நம்ம வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச, அதாவது நம்ம வீட்டு தோட்டத்தில் பூத்த ஒரு பூச்செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் பயங்கர மழைங்க. மழை பெய்தாலே நம்ம செடியெல்லாம் பச்சை பசேல்னு ஒரு தெளிவாக அழகாக, அதாவது செடியில் இருக்க தூசி எல்லாம் கழுவி விட்டாப்புல ரொம்ப அழகாக பச்சையாக பசுமையாக தான் இருக்கும். இது ஒரு தித்திப்பூ செடி. இட்லி பூ அப்படின்னு சொல்லி கூட நம்ம ஸ்கூல் படிக்கச்சில சொல்லியிருக்கோம். இது கொத்து கொத்தாக, அதாவது ரெட் கலரில் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த செடியில் என்ன வித்தியாசம், என்ன ஆச்சரியம் அப்படின்னு தானே பார்க்க போகிறீங்க. ஆமாம், உண்மையிலே ஒரு ஆச்சரியந்தான். இது மேலே இருக்கிறதுனால நான் வந்து அதை இழுத்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறேன். இந்த தித்திப்பூ வந்து கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது, கண்ணில் இருக்க கண் நோய் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது அப்படின்னு முதல்ல நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இந்த செடியில் என்ன ஆச்சரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தித்திப்பூ பூத்து முடித்த அந்த கொப்பில் காய் காய்ச்சிருக்கு. அதாவது கருவேப்பிலை மரத்தில் காய்ச்சது மாதிரி கொத்து கொத்தா, அவ்வளவு கொத்து கொத்தா எல்லா பூவுமே காய்க்கலை. ஆனால் 4-5 காய் காய்ச்சிருக்கு. நீங்கள் பார்த்தீங்களா? அதை பாருங்கள், கரெக்டாக ஒரு கருவேப்பிலை பழம் மாதிரி தான் இருக்குது. இதை பிச்சு பார்ப்போம் அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா வந்து நான் வந்து ஈஸியாக எந்த காயையும் வாயில் வைக்க மாட்டேன். கொஞ்சம் பயம்தான், விஷம் மாதிரி இருக்குமோ கசக்குமோ அப்படிங்கிற மாதிரி. ஆனாலும் உங்களுக்காக இதை லைட்டாக வாயில் வச்சு பார்ப்போம் அப்படின்ட்டு நாக்கை மட்டும் நுனி நாக்கில் லைட்டாக வச்சேன். லைட்டாக இனிக்க தான் செய்துச்சு. ஆனால் நான் அதை சுவைச்சி பார்க்கல. இதில் வித்து வந்து கருவேப்பிலை பழம் மாதிரி தான் 2 வித்து இருக்குது. ஒரு வித்து வந்து நல்ல தரமான வித்தாக இருக்குது. ஒரு வித்து வந்து பனங்காயில் வந்து நிறைய ஒரு தரமான வித்து இல்லாமல் ஒரு சூனு வித்து அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படி இருக்குது. சரி, ஒரு தொட்டியில் அதை முளைக்குவா அப்படின்னு பார்க்கணுங்கிறதுக்காக போட்டு வச்சுருக்கேன். அடுத்ததாக நம்ம வீட்டிலேயே நிற்கக்கூடிய சாண்டல் கலர் தித்திப்பூ செடி. இந்த தித்தியிலையும் காய் காய்ச்சிருக்கு. ஆனால் அந்த தித்தியில் வந்து பிளாக் கலரில் இருந்துச்சு. இந்த தித்தியில் கலரை பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு ரெட்டிஷான கலர். எப்படி பார்த்தீங்களா? ஆனால் இது வந்து கொஞ்சம் செவுரில் ஏறி பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இழுக்கிறேன், கொஞ்சம் பொறுத்துக்கிடுங்க. இதுதான் அந்த சாண்டல் கலர் கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய தித்திப்பூ. கலர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் நாட்டு வெரைட்டி போல். இதில் வந்து அந்த சிவப்பு கலரில் இருக்கிற மாதிரி நிறைய பூ இன்னும் பூக்கலை. சப்போஸ் வெயிலில் இந்த செடி நின்று இருந்தால் நிறைய பூக்குமா இருக்கலாம்.
நிறைய பேர் ரோஸ்லேயும் காய் காய்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் பார்த்துருக்கேன். அதாவது எல்லா ரோஸ்லேயும் காய்க்காது, ஒரு விதமான நாட்டு ரோஸில் காய்க்கும். அதே போல் தான் இந்த தித்தி. ஆனால் இது நாட்டு ஒட்டு ரெண்டுலேயுமே காய்ச்சிருக்கு. இதுக்கு கலரை பாருங்கள், ஒரு அழகான டார்க் ரெட் கலர் பார்க்க. அதாவது இதுவுமே கொத்து கொத்தாக காய் கிடந்தால் மரத்தில் ரொம்ப பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். இந்த காயையும் லைட்டாக பிச்சு வாயில் வச்சேன். ரெட் கலர் பூவில் கருப்பு கலர் பழம் பழுத்து இருந்துச்சு. அந்த பழம் வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த சாண்டல் கலரில் ரெட் கலர் பழம் பழுத்து இருந்துச்சு. இதை நான் பிதுக்கி பார்க்கக்கூடிய நேரத்தில் ஆப்பிள் பழம், அதாவது மாவு ஆப்பிள்னு சொல்லுவோம்ல, அப்படி கொஞ்சம் மாவு போல தான் இருந்துச்சு. லைட்டாக நுனி நாக்கில் வச்சேன், இதுவும் இனிக்க தான் செய்துச்சு. நான் ஃபுல்லாக டேஸ்ட் பண்ணலை. இதுலேயும் அந்த விதையை பார்த்தீங்கன்னா ஒரு விதை வந்து கொஞ்சம் அந்த பனங்காயில் சூனு காய் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த விதை வந்து முளைக்க திறனற்ற காயாக இருக்கும்ல, விதையாக இருக்கும்ல, அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு விதை சின்னதாகவும் ஒரு விதை பெருசாகவும் இருந்துச்சு.